Yeah. <laughs> பாட்டாவே பாட்டாவே பாரு கண்டிப்பா ઠેબાવ લેડા હે મરાત આનોમાં તાળી અડકા બોલે પોડા હેંગામાં તાળી અડકા ઠેબાવ લે எப்படை கேட்டா போயிடுறே போயிடுறே அப்ப என்ன கேள்வி ஆகுமோ முதல்ல முதல்ல இன்னைக்கு கேட்டி போவாரோ நான் வர மாட்டேன்டா ஏய் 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 அப்பா இல்லங்க கோட்டமா நம்ம வரணும்டா நம்ம பாத்தா இல்லங்க பண்ணாடியே டேய் நாம பாத்து பேசி கேக்கறோம் பாடி போகும் மாதிரி பாடி வர வா தான் அதனால அதனால டேய் டேய் நீங்க வா தம்பிடா யாரு வந்து வரானே யாரு வந்து வரவானா எப்பா கணசாமி வரவான ஒவ்வொரு தடவை உள்ள நீ ஆர்த்தி வரவானா வர வர மாட்டே மூணு இலட்சம் வாங்கி வச்சுக்கிற bari மூணு இலட்சம் ஆமா

நான் அடி வெச்சா ஓட தேவியா போய் ஆறு லட்சம் குடுறா 3 லட்சம் ரூபாயே உனக்கு நான் அடிக்குறேன் இந்த பக்காட்டி தான் இன்னும் 3 லட்சம் குடு நான் நாளைக்கு வரல போ போ நீ உன் மணி அடி பரை வச்சுட்ட ஆமா சரி நான் பந்தே விட வாக்கிடா என்ன கம்யூனிட்டி உன் जन्म तारीख என்ன இந்த பூதாரத் soil கூட வேற வேற soil

நம்ம நால கொட்டி போறோம் ஆமா பாட்டு ஓங்கி நம்ம ஆராளம போய் தா ஓயா ஓயா 3 லட்சத்துக்கு காலத்து கோங்க கோங்க அப்படியே நாம்தே போட் போய் ந ஏற்ப ஆனா சுத்த விடு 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 குஞர் குஞர் எடுத்துராஜி